அமல் செய்வதற்கான நேரம் குறிப்பிடப்படும் போது ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு ஏற்படுகிறது. ஒரு லைலத்துல் கத்ராக இருக்கட்டும், அல்லது வியாழன் இரவாக இருக்கட்டும், அல்லது வெள்ளி பகலாக இருக்கட்டும், இந்த அமலில் இந்த நேரத்தில் இந்த அமல் நீங்கள் செய்யும் போது இவ்வளவு பெரிய சவாபுகள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பஷாரத்து சுபசோபனம் சொல்லப்படும் போது அதில் ஒரு ஆத்ம சுகம் கிடைக்கும். அந்த அமலை நாம் செய்யும் போது ஒரு திருப்தி நமக்கு ஏற்படும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மையை கொண்டு வாக்களித்த நேரம் அல்லவா, அந்த நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை அமல் செய்ய வைத்திருக்கிறானே, அது எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி இருக்கிறான் அப்படின்ற அந்த ஒரு மன திருப்தியோடு அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா அமல் செய்வோம். அப்படி குறிப்பாக்கப்பட்ட ஒரு நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஃபஜ்ர் தொழுகைக்கு பின் சூரியன் உதயமாகின்ற வரைக்கும் அல்லாஹு தஆலாவுடைய திக்ர், அவனது பெருமை அல்லது அவனது புகழ், அவனுடைய பரிசுத்த தன்மையை கூறுவதிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதிலும் நான் ஈடுபட்டிருப்பது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அசர் தொழுகைக்கு பின் சூரியன் மறைகின்ற வரை அதே போல அல்லாஹுடைய மஸ்ஜிதில் அமர்ந்து கொண்டு திலாவத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பது, திக்ரு ஃபிக்ரில் ஈடுபட்டு கொண்டிருப்பது, அல்லாஹ்வுடைய பெருமை, அவனுடைய புகழ், இது சம்பந்தப்பட்ட பேச்சுக்களை பேசி கொண்டிருப்பது, குறைந்தபட்சம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை மொழிவது. ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து 2 அல்லது அதிகப்படியான அடிமைகளை நான் உரிமை விடுவதை விட ரொம்ப பிரியமானதுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரெண்டு நேரத்திலும், அதாவது ஃபஜ்ர் தொழுகைக்கு பின் சூரியன் உதயமாகின்ற வரைக்கும், அசர் தொழுகைக்கு பின் சூரியன் மறைகின்ற வரைக்கும் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு அமல்கள் செய்வது, தொழுகையை தவிர்த்து மற்ற எல்லா அமல்களையும் செய்து நான் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவது எனக்கு எவ்வளோ பிரியமானதுன்னு சொன்னா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து 2 அல்லது அதற்கு மேற்பட்ட அடிமைகளை நான் உரிமை விடுவதை விட மிக பிரியமானது என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாகவே அன்பிற்குரியவர்களே, இந்த ரெண்டு நேரங்களில் நாம் தொழுவதைத்தான் தடுக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய எந்த அமல்களிலும் ஈடுபட்டு அல்லாஹ்விடத்திலே நாம மன்றாடுவது ஒரு பெரும் சாலச் சிறந்த செயலாக இருக்கிறது. துஆ கபூலியத் பெறுவதற்கு கூட இது போன்ற விஷயங்கள் காரணமாக அமைகிறது. மேலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லி பர்டிகுலர் அவங்களுடைய சந்ததியிலிருந்து அடிமையை உரிமை விடுவது அப்படின்னு சொல்லி ஏன் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து தான் பனி இஸ்ரவேலர்கள் அப்படின்ற உயர்ந்த ஒரு சிறப்பிற்குரிய ஒரு கூட்டம் என்ன செய்து உருவாகுது. அது மட்டும் அல்லாமல் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து தான் நிறைய நபிமார்களும் தோற்றுவிக்கப்பட்டாங்க. அதனால பர்டிகுலரா அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சகோதரர்களே, அந்த நேரத்தை நாமும் விடக்கூடாது. அந்த நேரத்துல நம்மளால என்ன முடியுதோ குறைந்தபட்சம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ர், அசருக்கு பிறகு வேறு விதமான வீணா போன காரியங்கள்ல நாம் ஈடுபடக்கூடாது. குர்ஆனை ஓதுவது போன்ற காரியங்களில் ஈடுபடுவதெல்லாம் சால சிறந்தது சகோதரர்களே. ஃபஜ்ர் முடிச்ச உடனே எழுந்திரிச்சு வெளியில போயிடக்கூடாது. சூரியன் உதயமாகின்ற வரைக்கும் தாமதப்படணும். தாமதப்பட்டு இந்த அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் மார்க்கத்தை விளங்கி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. இது போன்ற பலாபலன்களை அள்ளித்தரக்கூடிய நேரங்களை வாய்ப்பாக பெற்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தி வையுங்கள். மார்க்க விஷயத்தில் நம்மோடு பயணியுங்கள். அல்லாஹ் மிக பெரும் வெற்றியை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக.